அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தினம்தோறும் ஃபஜர் தொழுகைக்கு பின்பாக திருமறை குர்ஆனுடைய சில வசனங்களையும் அதற்கான விளக்கங்களையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் திருமறை குர்ஆனுடைய 50 அத்தியாயத்துடைய 17, 18 இந்த இரண்டு வசனத்தில் இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு கடுமையான எச்சரிக்கை சம்பந்தமான ஒரு தகவல். மலக்குமார்களை குறித்து இறைவன் ஒரு செய்தி நமக்கு சொல்கின்றான். பொதுவாக நாமெல்லாம் மலக்குமார்கள் குறித்து என்ன எண்ணத்தோடு இருக்கிறோம் என்றால், ஈமானில் ஒரு அம்சம் மலக்குமாரை நம்ப வேண்டும். வானவர்கள் இருக்கிறாங்க, இறைவன் புறத்திலிருந்து சொல்லக்கூடிய பல பணிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற எண்ணம் எல்லாருக்கும் தெரியும். அது போன்றவர் என்ன அவர் பணிகளை செய்கின்றார் என்றால், உலகத்தை அழிப்பதற்கென்றே ஒரு மலக்குமார் இருக்கிறார். சூர் ஊத வேண்டும் என்பது அவருடைய நோக்கம், வேறு எந்த பணியும் அவர் கிடையாது. இரண்டு சூர் ஊதப்படும், இரண்டுக்கென்று தனி மலக்குமார்கள் இறைவன் ஏற்பாடு வச்சிருக்கிறார். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதரோடு போர்க்களத்தில் சந்திக்கும் போது போர் வீரர்களாக, படை வீரர்களாக இறைவன் மலக்குமார் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். நாம் இன்னொரு நபர்களுக்காக துஆ செய்கின்றோம், அவரோட உடல்நலம் நல்லா இருக்கணும், செல்வம் நாம் வாழணும், எந்த குறையில்லாமல் வாழ வேண்டும் என்று கண்ணுக்கு தெரியாத ஒரு நபர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்யும் போது நம்முடைய அறையில் இரண்டு மலக்குமார்கள் இருந்து அவர்களுக்காக பிரார்த்தனை செய்கின்றார்கள். இது போன்று பல பணிகளை சொல்லிக் கொண்டே போகலாம். இப்படியான மலக்குமார் மத்தியில ஒவ்வொரு நபர்களையும் கண்காணிப்பதற்கென்று இறைவன் மலக்குமார ஏற்பாடு செஞ்சு வச்சிருக்கிறான். திருமறை குர்ஆன் சொல்லும் போது கூட உங்களுக்கு வலது புறத்திலையும் உங்களுக்கு இடது புறத்திலையும் நீங்கள் என்ன சொல்லை பேசினாலும் எந்த செயலை செய்தாலும் உங்களோடு கண்காணிக்கும் எழுத்தாளர் இல்லாமல் இருப்பது கிடையாது. அப்படி என்றால் நம்முடைய ஒவ்வொரு நேரத்திலையுமே நமக்கு வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் மலக்குமார் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அவருடைய பணி என்ன? நம்முடைய நல்ல செயல்களை எழுதக்கூடிய மலக்குமார் இருக்கிறாங்க, நம்முடைய தீய செயலை எழுதக்கூடிய மலக்குமார் இருக்கிறாங்க. இந்த மலக்குமாருடைய பணியை முழுவதுமாக நம்மை கண்காணிப்பது மட்டும்தான் அவருக்கு வேலை. எனக்கென்று படைக்கப்பட்ட மலக்குமார், எனக்கென்று பொறுப்பாளராக இருக்கக்கூடிய இரண்டு மலக்குமார்களுக்கு வேறு யாரையும் கண்காணிக்கக்கூடிய அவசியம் கிடையாது. என்னோடு இருக்கக்கூடிய இரண்டு மலக்குமார்கள் நான் பேசக்கூடிய எல்லா பேச்சுகளையும் எழுதி கொண்டிருக்கிறாங்க. என்னுடைய உள்ளத்தில் வரக்கூடிய நல்ல செயல்கள் எழுதி கொண்டிருக்கிறாங்க. இடதுபுறம் இருக்கக்கூடிய மலக்குமார் என்னுடைய தீய செயல்களை, நம்முடைய பாவங்கள், குற்றங்கள் எல்லாம் எழுதி கொண்டிருக்கிறாங்க. ஒரு சின்ன இறைவனுடைய அருளை பாருங்க, ஒரு மிக பிரம்மாண்டமான அருள் தான். ஒரு சிறிய செயல் மூலமாக வலதுபுறத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார் நல்ல அமலை செய்கின்றார், நல்ல பேச்சுகளை எழுதுகின்றார், நல்ல எண்ணங்களையும் எழுதி கொண்டிருக்கிறார். ஆனால் இன்னொரு மலக்குமார் என்ன செய்யறாங்க? தீய செயலை எழுதுறாங்க, தீய பேச்சுகள் எழுதுறாங்க, பாவம் குற்றம் எல்லாவற்றையும் எழுதக்கூடிய அந்த மலக்குமார், அந்த வானவர் நம்முடைய உள்ளத்தில் வரக்கூடிய தவறான எண்ணம், தவறான அந்த உள்ளத்தில் வரக்கூடிய செயல்களுக்கு அதை எழுதப்பட மாட்டார். நல்ல அமல்கள், நல்ல எண்ணங்களை எழுதக்கூடிய மலக்குமார் இருக்கிறாங்க. ஆனால் தீமை எழுதக்கூடிய மலக்குமார் கிடையாது. தீமை எழுதப்பட மாட்டாங்க. செயல் உள்ளத்துல வருவதை செயல்பாடில் வராத வரைக்கும் அந்த மலக்குமார் எழுதப்பட மாட்டார்கள். ஏன் இந்த மலக்குமார்கள் ஏன் இறைவன் படத்தை வச்சிருக்கிறான்? ஒவ்வொரு சொல்ல போனா உலகத்துல கோடிக்கணக்கான மக்கள் நினைக்கிறோம், ஒரு 700 கோடி பேர் இருக்கிறோம். ஆனா மலக்குமார் என்னைக்கு இந்த 700 கோடியை விட டபுள் ட்ரிபிளா போயிட்டு இருக்கும். அதிகபட்சமான மலக்குமார் இருக்கிறான். கூடுதலா வரும்போது நம்ம ஒவ்வொரு நபருக்கும் எத்தனை மலக்குமார் இருக்கிறான், என்னென்ன பணி என்பதை வரக்கூடிய நாட்களை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அந்த இரண்டு மலக்குமாருடைய பணி என்னன்னா, எல்லா அமலையும் எழுதிருவாங்க. எதற்காக இது காரணம் என்றால், நாளை மறுமையில போய் நிற்போமா இல்லையா? மகசர் மைதானத்திலே கேள்வி கணக்கான ஒரு நாள் இருக்கு. அந்த 1000 ஆண்டுகளுக்கு நிகரான ஒரு நாள்ல எல்லா நபரும் இருப்போம். எல்லா நபரும் வரக்கூடிய நேரத்துல எப்படி வருவோம் தெரியுமா? நம்முடைய எழுத்தர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க இல்லையா, அந்த எழுத்தர்கள் நம்மை அழைத்து கொண்டு வருவார்கள். வேற சாட்சியில யாரும் எங்களுக்கு தேவைங்க. ரெண்டாவது, இந்த இரண்டு மலக்குமா நம்மோடு வருவாங்க. இவன் செய்த அமலை பாருங்கள், இவன் செய்த பாவத்தை பாருங்க, என்ன எண்ணத்தோட உலகத்தில் வாழ்ந்தான், என்ன செயலோடு உலகத்தில் வாழ்ந்தான், எல்லாவற்றையும் இறைவன் புறத்தில் சமர்ப்பிப்பதற்காக எல்லாவற்றையும் எழுதி கொண்டு இருக்கிறான். ஒரு அணு அளவு விடப்பட மாட்டார். மறுமையை கூட அடியான் புலம்புவான், இந்த ஏட்டுக்கு என்ன ஆணுச்சு, ஒரு சிறிய அணு அளவா இருந்தாலும் இதில் எழுதப்படாம இல்லையே. நல்ல மனிதராக இருந்தா சந்தோஷமா இருப்பான், கெட்ட மனிதராக இருந்தா புலம்பிக் கொண்டிருப்பான். அந்த நேரத்துல எல்லாவற்றையும் எழுதி நாளை மறுமையில இறைவன் புறத்துல சமர்ப்பிப்பான். அந்த புத்தகத்தை இறைவன் கொடுக்கக்கூடிய நேரத்தில் அந்த அடியான் உணர்ந்து கொள்வான். வலதுபுறத்துல ஒரு அடியானுக்கு கொடுக்கப்பட்ட அவன் சந்தோஷமாயிருவான். சரியான முறை நமக்கு புத்தகம் வலது பக்கம் கொடுக்கப்பட்டுருச்சு, நாம் எல்லாம் இறைவனை கட்டுப்பட்டவனா வாழ்ந்தோம், அதனால்தான் நமக்கு வலதுபுறம், நாம் சொர்க்கவாதி என்று அந்த நேரத்தில் மகிழ்ச்சியா இருப்போம். இடதுபுறத்தை பின்புறமாக ஒருவன் கொடுக்கப்படும், அவன் அந்த நேரத்தில் விலகிக் கொள்வான். நம்முடைய மறுமை வாழ்க்கை முடிந்து விட்டது, நாம் கண்டிப்பான முறையில் வேதனை அனுபவிக்க போகின்றோம் என்பதை புரிந்து கொள்வான். அந்த மலக்கு மாலை என்ன செய்வாங்கிறத ஆழமா புரிஞ்சுக்கணும். நாம எல்லாம் ஒரு நண்பன் இருக்கிறான் நம்மோட, அந்த நண்பன் என்ன செய்வான்? ஒரு நல்ல செய்யும் போது தட்டி கொடுத்து அரவணைப்பான். தீமை செஞ்சவனா இருந்தா தீமை செய்யாதடா, அல்லாஹ் உன்னை தண்டிப்பான், பார்த்து கொண்டு இருக்கிறாங்கிற மாதிரி பயமுறுத்துவான். அந்த மலக்கு மேல அந்த வேலையும் கிடையாது.
நாம் நல்லது செய்யக்கூடிய நேரத்துல நீ நல்லதை செய் என்று ஆர்வப்படுத்த மாட்டாங்க. நீ தீமை செய்யும் போது தீமை செய்யாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அவர்களுக்கு வேலை கண்டால் ஃபுல்லா ரெக்கார்டு மட்டும்தான், எல்லாத்தையும் ரெக்கார்டு பண்ணுவாங்க. பருவ வயதை அடைந்த பின்பாக அவனுடைய எண்ணத்தில் வரக்கூடியது, செயலில் வரக்கூடியது, இன்னும் குறிப்பாக நம்முடைய பேச்சுகள் ஒவ்வொன்றும் பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். பேசக்கூடியதை எல்லார்ட்டையும் பயன் முடிஞ்ச பிறகு கேட்டா எல்லாரும் சொல்ல முடியாது. ஒரு 4 பாயிண்ட் 5 பாயிண்ட் ஒரு 10 பாயிண்ட் சொல்றோம்னா ஒரு 4 பாயிண்ட் மனசுல நிற்கும். எப்போ யதார்த்தமான வேலை நடக்கக்கூடிய நேரத்துல என்றைக்காவது கால சூழல்ல சொல்லக்கூடிய மனதில் நிலைவரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். பெரும்பாலும் சொன்னது அப்படியே வராது. இப்ப 10 நிமிஷம் பயம் முடிஞ்சிருச்சு, திரும்ப மறுபடியும் இதே தலைப்பில் இதே நான் பேசணும்னா இதே மாதிரி வார்த்தைகளோடு திரும்ப பேசப்பட முடியாது. ஆனால் நம்முடைய பேச்சுகள் ஒவ்வொன்றும் அந்த வார்த்தைகளோடு, அந்த செயல்பாடுகளோடு, அந்த எண்ணங்களோடு எல்லாவற்றையும் நம்மோடு மலக்குமார் எழுதி கொண்டு இருக்கிறார். ஒரு கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஒரு 10 பேர் இருக்கக்கூடிய கடை, அதில் நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு பக்கத்துல 2 பேரை என்ன வேலை பார்க்கறதுக்காகவே செட் பண்ணி வச்சிருக்கிறான் முதலாளி. இவன் என்ன பண்றான்னு பாருங்க, சரியா வேலை பார்க்கறானா இல்லையா, ஒரு துணி கடை வேலை பார்க்கிறோம், துணியை சரியா மடிச்சு வைக்கிறானா இல்லையா, சரியான முறை ரேட்டை சொல்றானா இல்லையா, இவன் தெரிஞ்ச வர்றாங்கிறதுக்கு ரேட்டை குறைச்சு கொடுக்குறானா, என்ன பண்றான், எல்லாவற்றையும் பார்க்க வேண்டும் என்று ஒரு முதலாளி 2 பேரை எனக்கென்று நீ நிர்ணயிக்கப்பட்டால் எப்படி இருக்கும்? ஆகா, நம்மள 2 பேர் இவன் போட்டு கொடுத்துருவான், நம்ம சரியா வேலை பார்க்கறது ஒரு பயம் வருமா இல்லையா? ஆனால் பெரும்பாலும் பாருங்க, நம்மோடு 2 மலக்குமார்கள் இருக்கின்றார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும், யாருக்கும் தெரியாதெல்லாம் கிடையாது. தெரிந்தாலும் கூட நாம் சில வார்த்தைகளை பேசிக் கொண்டு இருக்கிறோம், சிலரை பற்றி புறம் பேசிக் கொண்டு இருக்கிறோம், அவதூறு பேசிக் கொண்டு இருக்கிறோம், சில நபர்களை பற்றியான தவறான செயல்களை குறித்து மக்கள் மத்தியில் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதே போன்று நாம் தவறுகளும் செய்து கொண்டு இருக்கிறோம். இந்த தவறுகள் செய்யும் போது ஒரு கடையில வேலை பார்க்கும் போது 2 நம்மை வேலையை உளவு பார்ப்பதற்காக 2 பேர் வச்சு வைக்கும் போது கூட பயந்து கொண்டிருக்கிறோம். மலக்குமார் இருக்கிறாங்க, அவர்கள் இறைவன் சொன்ன கட்டளை எந்த மாற்றம் செய்ய மாட்டார்கள். நாளை மறுமையில் அப்படியே கொண்டு அல்லாட்ட கொடுத்துருவான், இதுதான் உன்னுடைய அடியானுடைய நிலை. அப்படிப்பட்ட மலக்குமார் நம்மோடு 24 மணி நேரம் நம்மோடு இருந்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நாம் எப்படி பயத்தோடு இருக்க வேண்டும்? ஒரு தவறு செய்கின்றோம், ஒரு குற்றம் செய்கின்றோம், இது எல்லாம் நம்முடைய ஏடுகள் எழுதப்பட்டு கொண்டு இருக்கின்றதே, அந்த ஏட்டை நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் கொடுக்கப்பட்டால் நம்முடைய நிலை என்னவாகும் என்ற ஒரு பயம் இன்றைக்கு பெரும்பாலும் இல்லை. காரணம் என்னவென்றால், அப்படி மலக்குமார் இருக்கிறாங்களா?
நல்லது மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருப்போம், நல்லது மட்டும் தான் எழுதிக்கிட்டு இருப்பாங்க, நல்ல அமல் எல்லாவற்றையும் எழுதி கொண்டிருப்பார்கள். ஒரு அணு அளவு இருந்தாலும் அதற்கான கூலி நாளை மறுமையில் அந்த அடியான் காண்பான். இறைவன் சொல்லக்கூடிய எச்சரிக்கை. ஆனால் வரக்கூடிய காலங்களை முழுமையாக எந்த நேரமாக இருந்தாலும் நம்முடைய ஒவ்வொரு பேச்சுகள் பேசும்போதும் இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான், மலக்குமார்கள் எழுதி கொண்டிருக்கிறாங்க. யாரும் நாம் பார்க்கல, யாரும் நம்முடைய செயலை பேசவில்லை. ஆனால் படைத்த இறைவன் புறத்திலிருந்து இரண்டு மலக்குமார்கள் நம்முடைய அமல்களை, நம்முடைய பாவங்களை, நம்முடைய குற்றங்களை எழுதி கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை புரிந்து அந்த பயத்தோடு வாழக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வாய்ப்பை தந்து புரிவானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.